இப்படி கதை விடுறீங்களே மை சி எம் சார் சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு திருச்சியில் காலையில் பேசினப்போ அங்க ஒரு மைக்கு ப்ராப்ளம் இருந்தது அதனால அங்க பேசினதுல ஒரு சில விஷயங்களை இங்க நான் திரும்ப ரிப்பீட் பண்றேன் அந்த காலத்தில் போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம் அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை அதாங்க உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறேன் இங்கே என்ன பார்க்க வந்திருக்கிற என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் நண்பர்கள் நண்பிகள் நண்பாரையும் பார்க்கும் போது மனசுக்குள்ள ஒன்னே ஒண்ணுதான் தோணுது உங்களுடைய அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் பெரிய வருமானத்தையும் எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க உங்களோட இந்த அன்பை விட இந்த பாசத்தை விட உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல ஒரு சாதாரணமா இருந்த ஒரு விஷய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடி ஆக்கிட்டீங்க என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு அரசியலுக்கு வந்துதான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன